நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜியோட படங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை நார்மலாக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. இதே இது ஒரு சிவாஜியோட படத்தை எடுத்து ஒரு ஆராய்ச்சிக்காக இந்த படத்தில் எந்தெந்த விஷயங்கள்லாம் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் நோட் பண்ண முடியும். இதை வந்து அப்போ இருந்த ஆடியன்ஸ் நோட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நார்மலாக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் படங்கள் வந்து பார்ப்பாங்க. இப்போ அதே படங்களை இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இப்போ இருக்க மக்கள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் வந்து நோட் பண்ண முடிஞ்சுது. நான் சிவாஜியோடைய ஒரு படம் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இருந்து நான் என்ன பார்த்தேன்றதை நீங்களும் வந்து பாருங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் திரும்பவும் அந்த படத்தை போய் பார்க்கும்போது நீங்களும் அதை நோட் பண்ணுவீங்க. ஓகேவா? அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ நான் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு காட்சி போட்டு காட்ட போகிறேன். இது சிவாஜியோடைய படத்தில் இடம்பெற்ற ஒரு காட்சி தான். நீங்கள் இதை பாருங்கள்.
நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூர கோட்டையிலே, வளப்பு மேல கோட்டையிலே, இருப்பு கீழ கோட்டையிலே.
ஓகே, இது போதும். நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த காட்சியை அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. இப்போது இன்னொரு சிவாஜியோடைய படத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு காட்சியை நான் போட்டு காட்ட போகிறேன். அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள்.
ஹைத்தில்லாண்டோமரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஷோக்கா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன்.
இப்போ இந்த ரெண்டு காட்சியை நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு இதில் ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ரெண்டுமே மேடை நாடக சீன் தான். இந்த ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீன்லேயே நடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு ஆக்டர்ஸுமே, ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி சார், இன்னொன்றில் மனோரமா. இந்த ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான காஸ்டியூம் போட்டிருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ரெண்டு மேடை நாடக சீன்லேயும் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டுமே ஒரே மாதிரியான டியூனில் அமைக்கப்பட்டிருக்கும்.
நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூர கோட்டையிலே.
ஹைத்தில்லாண்டோமரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஷோக்கா பாட்டு பாடுவேன்.
இப்போ இந்த ரெண்டும் எந்தெந்த படங்கள்? நான் ரெண்டாவது போட்டு காமிச்சது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது thillana mohanambal படத்துடைய ஒரு கிளிப்பு அப்படின்னு சொல்லி. நான் ஃபஸ்ட்டு காட்டினது எந்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் தம்பி படத்துடைய கிளிப்பு தான். ஆனால் thillana mohanambal படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். என் தம்பி வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அப்போது இந்த ரெண்டு படங்களுக்கு இடையிலையும் எவ்வளோ வருஷங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்படி பார்த்தாலும் என் தம்பி வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுனால அதுதான் ஃபஸ்ட்டு வெளியாக இருக்கும். thillana mohanambal படம் வந்து அதுக்கப்புறமா தான் ரிலீஸ் ஆகிருக்கும். ஆனால் ரெண்டுக்கு இடையில அதிகமான வருஷங்கள் இருக்கும்னு சொல்லி தான் நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க. ஆனால் உண்மை என்னன்னா ரெண்டு படமுமே ஒரே வருஷத்தில் தான் ரிலீஸ் ஆகிருக்கு.
என்ன தம்பி சொல்கிற, ரெண்டு படமும் ஒரே வருஷத்தில் ரிலீஸ் ஆயிருக்கா, நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிப்பீங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டுமே இருக்குது. இந்த ரெண்டு படமும் எவ்வளவு கேப்பில் ரிலீஸ் ஆயிருக்கு தெரியுமா? en thampi படம் ரிலீஸ் ஆன 50 நாள் கழிச்சு thillana mohanambal படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது en thampi படம் வந்து 7 ஜூன் 1968 வெளிவந்திருக்கு. thillana mohanambal படம் 27 ஜூலை 1968 வெளிவந்திருக்கு. அப்போ இதுக்கு இடையில ஏதாவது படங்கள் வெளிவந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு இடையில படங்களே வெளிவரல. en thampi படத்துக்கு அடுத்து தான் thillana mohanambal படம் வெளியாயிருக்கு. இப்போ இதில் நம்ம எல்லாருமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, en thampi படம் ரிலீஸ் ஆகி 50 நாள் கழிச்சு தான் thillana mohanambal படம் வெளியாயிருக்கு. இப்போ en thampi படத்தில் ஒரு மேடை நாடக சீன் தேவை. அதுக்காக ஒரு டியூனை வாசித்து அதுக்காக சிவாச்சார் ஒரு காஸ்டியூம் போட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இந்த சீனை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியான சிவாச்சார் படத்துலையும் இதே மாதிரி ஒரு மேடை நாடக சீன் இடம்பெறுது. அந்த சீன்லேயுமே இதில் வெளிவந்த மாதிரி ஒரே டியூனில் இதில் வெளிவந்த மாதிரி ஒரே தோற்றத்தில் அந்த ஒரு சீனை எடுத்திருக்காங்கன்றது தான் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் போட்டு வாட்டி எடுத்துருவாங்க. ஆனால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது அந்தளவுக்கு மக்கள் நோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, en thampi படத்துக்கு மியூசிக் பண்ணவர் MS Viswanathan, thillana mohanambal படத்துக்கு மியூசிக் பண்ணவர் KV Mahadevan.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ரெண்டு படத்துக்கு ஒரே மியூசிக் டைரக்டர் பண்ணால் கூட சரி ஓகே, அந்த படத்தில் யூஸ் பண்ண டியூனை இந்த படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி விட்டுடலாம். ஆனால் ரெண்டு பேருமே வெவ்வேறு ஆளுன்றது தான் நமக்கு இன்னுமே ஆச்சரியப்பட வைக்கிது. இப்போ நான் இதை எப்படி நோட் பண்ணேன் அப்படின்னா, thillana mohanambal படத்தை நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். நிறைய டைம் நம்ம பார்த்து ரசித்த ஒரு படம். ஆனால் en thampi படத்தை இப்போ ரீசெண்டாக தான் நான் பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, நிறைய டைம் பார்த்தது கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு டைம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த சீன் நான் வந்து நோட் பண்ணேன். ஸோ thillana mohanambal படத்தை வந்து நம்ம நிறைய டைம் பார்த்ததுனால அந்த படங்களில் இருக்கக்கூடிய சீன்ஸ் நம்ம மைண்டில் ரொம்ப ஸ்டோராக இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்டோராக இருந்துச்சு. அப்போ இதை பார்க்கும்போது இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப thillana mohanambal படத்தை போய் போட்டு பார்க்கும்போது ரெண்டுமே அப்படியே சிங்க் ஆச்சு, மேட்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி இப்போ இந்த ரெண்டு படங்களும் எப்போ ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு அங்கே தான் ஒரு ஆச்சரியமே வந்துச்சு. ரெண்டு படங்களுமே 1968 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுவும் en thampi படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா thillana mohanambal படம் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு இடையிலையுமே எந்த படமுமே ரிலீஸ் ஆகலை அப்படின்றது. ஸோ இப்படி அடுத்தடுத்து எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் கிடச்சிது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கும் ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோவில் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் திரும்ப போய் thillana mohanambal படத்தையும் பாருங்கள், en thampi படத்தையும் போய் பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவீங்க. இல்லை தம்பி நான் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் படிக்கக்கூடிய எல்லாருமே அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. சரி ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒன்லி sivaji ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.